அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வோட தூதரு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் வந்துட்டு வழிகாட்டியான உரைக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க கடல் வழியாக. அவங்க வந்து தெற்கு, மேற்கு, கிழக்கு, வடக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு வழியாக அவங்க வந்து மாற்றி மாற்றி அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க. யாராவது பின்தொடர்ந்து வந்துடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் வந்து ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்ற வழியில் அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது நபிகள் நாயகத்துக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் வந்து ரெண்டு வெள்ளை உடையை வந்து கொடுக்குறாங்க. அவங்க அதை வாங்கி போட்டுட்டு அவங்க வந்து மதீனாவை நோக்கி மறுபடியும் கிளம்புறாங்க. போகிற வழியில் வந்து அந்த மக்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ வருவாங்க, பாக்கியம் நிறைஞ்ச அந்த நபி எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலமையில இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து மேலே ஏறி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அங்கேருந்து ரெண்டு மனிதர்கள் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவசர அவசரமாக அவங்க வந்து எல்லாருமே வந்துட்டு உற்சாகத்தோடு அவங்க வந்து வந்து பார்க்குறாங்க. குரலை வந்து உயர்த்திட்டு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு வானத்தையே பிளக்கிற அளவுக்கு அவங்க வந்து மகிழ்ச்சியில் வந்துட்டு தக்பீர் முழக்கம் சொல்கிறாங்க. வருக வருக அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. அல்லாஹ் வந்து அவரை வந்து அவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருந்தான். அதேமாதிரி அந்த நேரத்தில் வந்து அல் குர்ஆன் அறுபத்தி ஆறில் நாலாவது வசனம் வந்து இறங்குது. நபிகள் நாயகமும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நபிகள் நாயகத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வர்றாங்க. வரும்போது அவங்க வந்து சலாம் சொல்லிட்டு வர்றாங்க. அதில் வந்து சில இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து இதுதான் நபியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க, நினைக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அப்போ நபிகள் நாயகத்துக்கு மேலே வந்துட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து போர்வையை வந்து போத்தி விடுறாங்க, வெயில் படாத மாதிரி. அவங்களுக்கு வந்து அந்த நிழலை வந்து அவங்க தந்தாங்க. இதை பார்த்தோன்னே அந்த ஊர் மக்கள் வந்து இவங்க தான் நபியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து சஹீஹுல் புகாரி.